ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புக்கு வலிமை சேர்க்கக்கூடிய இந்த வடகத்தை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் ஒரு தோல் நீக்காத ஒரு டம்ளர் உளுந்து வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே அரை டம்ளர் வந்துட்டு இது வந்து இட்லி ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டு நம்ம வந்து ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சதுக்கப்புறமா நாம் வந்து இதை வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் இந்த வடகம் ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாவது இது வந்து நீங்கள் வறுத்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாங்க. எதுக்கும் நீங்கள் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து பயன்படுத்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து மிளகு, அது கூடவே கொஞ்சம் வந்து இது வந்து கொத்தமல்லி. இப்போ இன்னும் நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அது கூடவே கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் இல்லை அப்படின்னா நீங்கள் சோம்பு கூட வந்து சேர்த்துக்கிறோங்க. ரெண்டுமே வந்து ஸ்மெல்லு, ஜீரகம் சோம்பு போட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்மெல் வரும். ஜீரகம் அப்படின்னாலும் நல்லா வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பட்டை மிளகாவும் போட்டு இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப வந்து ஈஸிங்க. ஆனால் நம்ம போடுற ஒவ்வொரு பொருளும் இதில் போடுற பொருட்கள் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் இருந்தது. அதனால நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ மாவு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே உப்பை வந்து போட்டுட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து வச்சு நல்லா வந்து கிண்டணுங்க. இது சில பேர் வந்து மேலே வச்சே வந்து அவிய வச்சு எடுப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து அடுப்பில் போட்டு கிண்ட தான் போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து அடுப்பில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா கிண்டுங்க. இதுக்கு எவ்வளோ பக்குவம் வரும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் கிண்ட கிண்ட என்ன ஆகும் அப்படின்னா நல்லா அல்வா மாதிரி வருங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட கூட செய்யலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இதை கிண்டிட்டு அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் வடகம் போட்டாலும் போடலாம். நம்ம இன்றைக்கி எல்லாம் சூப்பராக வந்து கிண்டியாச்சுங்க. இவ்வளோ தூரம் இருந்தால் போதுங்க. ஏன்னா நீங்கள் ஆற வைக்கும்போது மாவு வந்து இன்னும் வந்து கெட்டியாயிருங்க. அதனால் இந்த பதம் உங்களுக்கு போதும். பார்க்கவே வந்து அல்வா மாதிரி ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆறுன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாவு வந்து கெட்டியாயிடுச்சு. இதை நாம் வந்து முறுக்கு புளியிற உரலில் வச்சு புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு கட்டியாக இருக்கனால நான் உள்ளே போட்டு புளிஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராகவும் வந்தது. இது ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இருக்கனால நம்மளுக்கு வந்து கெட்டியாக முறுக்கு மாதிரியே வந்ததுங்க. இதை வந்து நான் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கையில அவங்க முறுக்கு அப்படின்னு நினச்சே சாப்பிடுவாங்க. அவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கு புளியிற அந்த கண்ணை வச்சு நல்லா வந்து புளிஞ்சுக்கலாங்க. இப்போ சூப்பராக வந்து வந்துருச்சு. நம்ம இதை புழிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 அல்லது 3 நாள் வந்து நல்ல வெயிலில் காய போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து காஞ்சிரும். இல்லை ஒரு நாள் நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் மாதிரி கசப்பு கூட இருக்குங்க. அதனால் நீங்கள் நல்லா வந்து காய வச்சுருங்க. வெயில் நல்லா இருக்கும்போது நீங்கள் வந்து காய வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து புழிஞ்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாக தான் வரும், கையெல்லாம் வலிக்காது. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டேன். புழிஞ்சிட்டு ஒரு 2 நாள் வந்து காய வச்சேன். பாருங்கள், சூப்பராக வந்து காஞ்சிருச்சு. கருப்பாக தாங்க இருக்கும், ஏன்னா நம்ம போட்ட உளுந்தப்படி. அதனால தான். இப்போ நம்ம கடாயை சுரு பண்ணிவிட்டு ஒரு இது போட்டு பார்க்கலாம், எவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு போட்டேன். இதை பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கையில தாங்க கருப்பாக இருக்குது. ஆனால் எண்ணெயில் போட்டு எடுக்கையில் அவ்வளோ சூப்பராக முறுக்கு மாதிரியே நல்லா ப்ரௌன் கலரில் வந்து வந்ததுங்க.
நீங்களும் இந்த மாதிரியே ஹெல்த்தியாக வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வடகம் நம்ம எல்லா ரைஸுக்கும் வச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் கொடுத்துட்டாவது போங்க. ஓகே, இது மாதிரி ஹெல்த்தி வீடியோவில் நாம் இன்னொன்று பார்க்கலாம். Okay, bye.